அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே என்று சொல்வார்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் உண்டு என்று சொல்வதைப் போல இன்றைக்கு மிக அற்புதமாக தொடங்கியிருக்கக்கூடிய நிகழ்வான இந்த மகா கந்தசஷ்டி என்கின்ற அற்புதமான பெருவிழா நிகழ்விலே உலகெங்கிலும் வாழக்கூடிய இந்த முருகப்பெருமானினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை முதலில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமானது நடைபெறக்கூடிய இந்த மகா கந்தசஷ்டி என்று சொல்லக்கூடிய விழா, இந்த நிகழ்வினுடைய அடிப்படை என்ன என்று பார்க்கிற போது, சூரனை அழிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து பின்னாளில் அதன் பிறகு மிகச்சிறப்பாக திருக்கல்யாண வைபவம் நிகழ்ந்தேறுவதாக இந்த விழா நிகழ்வு ஆண்டுதோறும் இந்த ஐப்பசி மாதத்திலே மகா கந்தசஷ்டி என்கின்ற பெயரிலே மிகச்சிறப்பாக முருகனினுடைய ஆறு படை வீடுகளிலும் நடைபெறுகிறது என்று சொன்னால் அத்தகைய திருவிழா காட்சியினை சொல்வதற்கு எத்தனை பேறு பெற்றோம் என்று நமக்கு தெரியாது. முருகன் என்று சொன்னால் அழகு என்று சொல்வார்கள். குகன் என்று சொன்னால் அதற்கு இணையாக வேறு எந்த வார்த்தையும் நம்மால் தமிழிலே தேடி பார்க்க முடியாது. ஆம், அடியவர்களினுடைய நெஞ்ச குகைகளிலே வாழக்கூடியவனாக முருகப்பெருமான் இருக்கின்ற காரணத்தினால் முருகனை குகன் என்று சொல்வார்கள். அத்தகைய சிறப்புடைய இந்த முருகப்பெருமானுக்காக நிகழக்கூடிய இந்த கந்தசஷ்டி விழா இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மிகச்சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய வேளையிலே இந்த நிகழ்வினுடைய அடிப்படை தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த சூரனை வதம் செய்தல் என்று சொல்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே இந்த நிகழ்வினுடைய அடிப்படை எப்படி அமைகிறது என்று சொன்னால், இன்றைக்கு தனியாக வெளியாக வெளியிலே மற்றவர்களை பார்க்கிற போது சூரன் என்று நாம் அடுத்தவர்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய, இவன் என்னோட எனது பகைவன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனிடத்திலே என்னென்ன வேண்டாத பழக்கங்கள் இருக்கின்றனவோ, எவையெல்லாம் வேண்டாதனவாக இருக்கின்றனவோ அவையற்ற அவைகளெல்லாம் விளக்குகின்ற போது நிச்சயமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நல்ல மனிதன், நல்ல குணத்தினை உடைய ஒப்பற்ற ஒரு மனிதன் வெளிப்படுகிறான். இந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற இவற்றையெல்லாம் தீய பழக்கங்களாக இவற்றையெல்லாம் மனிதர்கள் அகற்றி வாழ வேண்டும் என்கின்ற நற்சிந்தனையை நம்முடைய முன்னோர்கள் அடியவர்கள் எல்லாம் எடுத்துச் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆணவம் என்பது தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்கின்ற நிலை வருகிற போது மனிதன் தன்னையே மறந்துவிடக்கூடிய ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கன்மம் என்பவன் என்கின்ற ஒரு பழக்கத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொண்டு மாயை என்று சொல்லக்கூடிய இந்த உலகம் நிலையில்லாதது, இந்த உலகத்திலே நாம் காணக்கூடிய காட்சிகள் அத்துணையுமே மாயையானது பொய்யானது என்கின்ற என்ற என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு, அப்படியானால் எது நிரந்தரமானது என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போது இறைவனினுடைய திருவடி மட்டுமே நிரந்தரமானது என்கின்ற உண்மையினை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு வாழ்கின்ற போது நாம் எல்லோருமே உண்மையிலேயே முருகப்பெருமானினுடைய திருவடியை காண முடியும். அப்படி இறைவனுடைய திருவடியை யார் ஒருவர் கண்டு அந்த திருவடியிலே தன்னுடைய மனதையும் ஐக்கியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ என்று ஆசைப்படுகிறார்களோ நிச்சயமாக அவர்கள் முக்தி என்கின்ற நிலையினை பெற முடியும் என்கின்ற நற்சிந்தனையோடு இன்றைய கந்தசஷ்டி விழா எல்லா இடங்களிலும் தொடங்குகின்றது. அந்த விழா மிகச் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு எண்ணத்தோடு சிந்தனையோடு அந்த விழாவிலே முருகனை முருகனையே எண்ணி வழிபாடு செய்யக்கூடிய முருக அடியவர்களாகிய நாம் எல்லோருமே தொடர்ந்து இந்த நாளிலே முருகப்பெருமானை நினைத்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்ற பாடல்களை படித்து இறைவனினுடைய அந்த மனதில் இருக்க இறைவனினுடைய திருமணதிலே நாம் ஒரு சிறு புள்ளியாக நாமும் நம்மை அடையாளப்படுத்தி நம்மை அந்த இடத்திலே பதியச் செய்வதற்கு முயற்சிகள் செய்வோம். இறைவனுடைய திரு உள்ளத்திலே நாம் ஒரு சிறு புள்ளியாக பதி பதிவாகிவிட்டோம் என்று சொன்னால் அதற்கு மாற்றாக இந்த உலகத்திலே எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அது இணையாகும் என்று சொல்வதற்கில்லை. எனவே முருகப்பெருமானினுடைய திருவருளை பெறுவோம் என்ற நற்சிந்தனையோடு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.